கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த உலகத்திலே சுமார் எட்நூறு கோடி மக்களுக்கு மேல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அனைத்து மக்களும் இஸ்லாமியர்களா முஸ்லிம்களா என்று பார்த்தால் அனைவரும் இஸ்லாமியர்கள் கிடையாது. ஒரு சாரார் இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், ஒரு சாரார் புத்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், ஒரு சாரார் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திக கொள்கை உடையவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் தான் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்காக இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்ந்து விடுவாரா என்று பார்த்தால் கிடையாது. அல்லது கடவுளே இல்லை என்று சொல்லுகிறாரே, இவராவது இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்ந்து விடுவாரா என்றால் அதுவும் கிடையாது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோமே, மறுமையை பற்றிய நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறது, நாமாவது இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருந்து விடுவோமா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. அதிகபட்சமாக ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் நூறு ஆண்டு காலம், அவ்வளவுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலை, உணவு பழக்க வழக்கங்கள், பெருகி வரக்கூடிய நோய்கள், இதையெல்லாம் வச்சு பார்த்தா நூறு வருஷம்லாம் கிடையாது. அதிகபட்சமா அறுபதுல இருந்து எழுபது வயசு, அவ்வளவுதான். நமக்கு அதை முடிஞ்சாச்சு. குழு நப்சின் தாயக்கத்துள் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனினுடைய வாயிலாக நமக்கு உபதேசம் செய்கிறார். எத்தனையோ கேள்விப்படுறோம். பாய் நல்லா இருந்தாரு, நெஞ்சு வலின்னு சொன்னாரு, ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம், மரணித்து விட்டார். கழிவறைக்கு சென்றார், கால் வலிக்கு கீழே விழுந்து விட்டார், மரணித்து விட்டார். விபத்து ஏற்பட்டு மரணம், தீயில் கருகி மரணம், மாரடைப்பு வந்து மரணம், கேள்விப்பட்டோமா இல்லையா? இங்க வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரர்களை மரண தருவாயில் இருக்கக்கூடிய மனிதனை நேரில் பார்த்திருப்போம். எல்லாருமே கிடையாது, ஆனா ஒரு சாரா பார்த்திருப்போம். பார்வைகள் நிலை குத்தி இருக்குமே அந்த காட்சி. வலுப்பு நோய் ஏற்பட்டால் எப்படி கைகள் இழுத்துக் கொள்ளுமோ அது போல இழுத்துக் கொண்டிருக்குமே அந்த காட்சியை, கால்கள் ஒன்றாக ஒன்றாக பின்னிக் கொள்ளுமே அந்த காட்சியை, விழுங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பாரே அந்த காட்சியை. சரி, அது இருக்கட்டும். நான் எப்படி மரணிப்பேன்? விபத்து ஏற்பட்டு மரணிப்பேனா, அல்லது மாரடைப்பு வந்து மரணிப்பேனா, தீயில் கருகி மரணிப்பேனா, அல்லது எதிரி என்னுடைய தலையை வெட்டி தீவி அதன் மூலியமாக மரணிப்பேனா? தெரியாது. ஆற்றோடு அடித்து சென்று விடுவேனா, நாய் நரி கடித்து குதறி அதன் மூலியமாக மரணிப்பேனா? தெரியாது. ஆனால் மரணித்து விடுவேன். உங்களுக்கு என நியமிக்கப்பட்ட மரணத்திற்குரியவானவர் வருவார், உங்களை கைப்பற்றுவார், பின்னர் உங்கள் இறைவனிடத்திலே கொண்டு செல்லப்படுவீர்கள்.
உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட மரணத்துக்குரிய வானவர், எனக்கென்று நியமிக்கப்பட்ட மரணத்துக்குரிய வானவர், இந்த குழந்தைக்கென்று நியமிக்கப்பட்ட மரணத்துக்குரிய வானவர் வருவார், உங்களை கைப்பற்றுவார், பின்னர் உங்கள் இறைவனிடத்திலே கொண்டு செல்லப்படுவீர்கள். இந்த சம்பவம் இப்போது நடந்து விட்டது என்று சொன்னால் நாம் யாராக இருக்க வேண்டும்? இதுதான் கேள்வி, வேற எதுவுமே கிடையாது. இப்ப மரணம் நம்மை நெருங்கி விட்டது என்று சொன்னால் நாம் முஃமினாக, நல்ல அடியானாக இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அகீமு ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள், வஆத்து ஜகாத், ஜகாத்தை ஒழுங்காக கொடுத்து வாருங்கள், வர்கஹு மஹர்ராஹி, ருக்கு செய்வரோடு சேர்ந்து ருக்கு செய்யுங்கள். தொழுதிருக்க வேண்டும், நோன்பு வைத்திருக்க வேண்டும், இன்ன பிற அமல்களை செய்திருக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதனை கற்றுத் தந்தார்களோ அதை பின்பற்றினால் நாம் நல்லடியார்களாக இருந்தோம். மரணம் வரக்கூடிய நேரத்தை பற்றி அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு நல்லடியானாக இருந்தால் உங்கள் பார்வைகள் எட்டுகின்ற தூரத்தில், அந்த நேரத்துல என்னுடைய பார்வை எங்கேன்னு சொன்னா அவ்வளவு தூரம், என்னுடைய பார்வை அந்த கடைசி வரைக்கும் மலை வரைக்கும் தெரியும் சொன்னா அந்த இடத்திலே வானவர்களுடைய கூட்டம் இருக்கும். சூரியனுடைய ஒளிக்கு ஒப்பானவர்களாக பார்ப்பதற்கு வெள்ளை வெள்ளேன்னு இருப்பாங்க, பிரகாசமாக. அதிலிருந்து ஒரே ஒரு வானவர் வருவார், மலக்குல் மௌத் நம் அருகே வந்து, சாஹிபே, சல்மானே, அப்துல் காதர், அதெல்லாம் கிடையாது, நல்ல ஆத்மாவே, நீ அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தின் பக்கமும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பின் பக்கமும் வெளியேறு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த ரூஹ் லேசான முறையிலே வெளியேறுகிறது என்றார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வானவர்கள் சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய அந்த பட்டாடையை எடுத்து வருவார்கள். இந்த ரோகை எடுத்து அதில் வைப்பார்கள். ஒரு கஸ்தூரி மணம் கமழும். எடுத்துக்கொண்டு முதல் வானத்திற்கு செல்வார்கள். அந்த வானத்தில் இருக்கக்கூடிய அந்த வானவர் கேட்பார், இது என்ன கஸ்தூரி மணம் கமழுகிறது? இது பூமியில் வாழ்ந்த ஒரு நல்ல அடியானுடைய ரூஹ். அப்படியா, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், சாந்தி உண்டாகட்டும், வாருங்கள் என்று அழைப்பு விடுவார்கள். இரண்டாவது வானம் இதே கேள்வி இதே பதில், மூன்றாவது வானம் இதே கேள்வி இதே பதில், நான்கு அஞ்சு ஆறு ஏழு வானத்திலும் இதே கேள்வி இதே பதில். பிறகு வானத்திலிருந்து ஒரு ஓசை வரும், எனது அடியானை இல்லையே என்று சொல்லக்கூடிய நல்லோர்களை பதிக்கும் இடத்திலே பதிக்கும். நல்லடியானா இருந்தா இங்க இல்லையே அந்த இடத்துல அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இதே கெட்டடியானாக இருந்தால், கெட்டடியான் என்று சொன்னால் வல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா அஷ்ஆபு மஷாமா, யார் நமது வசனங்களை மறுத்தார்களோ மாறு செய்தார்களோ அவர்களே இடது புறத்தார். இடது புறத்தார் என்று சொன்னால் ஒரு தந்தை, ஒரு வாப்பா தன்னுடைய மகன் அழைச்சு வாடா சொல்லி, வா, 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 இங்க வந்துட்டார் இல்லையா? இடது புறத்தார் என்று சொன்னால் அல்லாஹ் யாரை நரகத்திலே படைக்க வேண்டும் என்று நினைத்தானோ அங்கே அவன் தான் இடது புறத்தார். யாரை நரகத்தினுடைய அடித்தளத்திலே கரியரி கற்களோடு சேர்ந்து கருவாக்க வேண்டும் என்று நிர்ணயித்தானோ அவன் தான் அந்த இடது பொய், புறம், அவதூறு, திருட்டு, விபச்சாரம், கொலை, கொள்ளை, எல்லாம் எல்லாம் இந்த உலகத்துல என்னென்ன வேணும் எல்லாத்துக்காகவும் வாயை திறந்தா பொய் பொய் பொய். ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரன் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவர் மீது புறம் பேசுவது, அவதூறு சொல்லுவது, பொருளாதாரம் தேவை இருக்கிறது என்று சொல்லி ஹராமாக்கப்பட்ட அந்த வட்டியில போய் நுழையிறது, தனக்கு அழகான மனைவி இருந்தாலும் சரி இன்னொரு இடத்துல போய் விபச்சாரம் செய்யக்கூடிய கேவலமான ஒரு காரியம். கெட்டடியா பாவத்திலேயே மிகப்பெரிய பாவமாக இருக்கக்கூடிய அந்த இணை வைத்தல் ஷிர்க் சர்வ சாதாரணமா அப்படியே செய்யறது. இன்னைக்கு வரைக்கும் தர்கால போய் இன்னைக்கு போய் முடிட்டு இருப்பாங்க. அதான் அறிவு கொடுத்தாரு. அல்லாஹ்வின் இடத்துல கேட்க வேண்டியது எல்லாம் போயிட்டு இறந்த மனிதன் இடத்துல கேட்கிறார். இறந்தவர்கள் செவி ஏற்க மாட்டார், செத்து போனா காது கேட்காது. அல்லாஹும் அல்லாஹினுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கோழி செத்து போச்சுன்னு சொன்னா நிக்க வைக்க முடியுமா? நிக்குமா? அது முதலாவது செத்து போன கோழி கிட்ட போயிட்டு கோழியே கோழியே உன்னை அறுத்ததுனால உனக்கு வலிச்சுட்டா கேட்டா புரியுமா இருக்கு? இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்குது. இறந்த மனிதனிடத்துல போய் எனக்கு குழந்தையை கேட்கிறாங்களா இல்லையா? பாவத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கக்கூடிய இணை வைத்தலை சரீர பாவங்களோடு செய்தால் அவன் கெட்டடியா. அல்லாஹ்வினுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மரணம் நெருங்கக்கூடிய நேரத்தில் பார்வைகள் எட்டுகின்ற தூரத்தில் அந்த மரணத்திற்குரிய வானவர்கள் இருப்பார்கள். கருநீர முகமுடைய கண்கள் சிவந்த பார்ப்பதற்கு விகாரமான அந்த வானவர்களை பார்த்த உடனே யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று அந்த அடியான் கத்துவான், கதறுவான். ஆனால் அவனுக்கு மன்னிப்பு கிடையாது என்றார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி ஃபிரௌனுக்கு மன்னிப்பு வழங்கப்படவில்லையோ அதே போல யார் அந்த ஃபிரௌன் தெரியும்ல, குர்ஆன்ல படிச்சிருக்கிறோம், பயான்ல கேட்டிருக்கிறோம். இருக்கிறதுலயே வில்ல அப்படின்னு சொன்னா அவன் தான். காட்டு மிராண்டின்னு சொல்லலாம், ஒரு கேடு கெட்டவன் சொல்லலாம். ஆனா நான் தான் அல்லாஹ் அப்படின்னு சொன்னான். அல்லாஹ் நல்லா கிடையாது யாரும், நான் தான் அல்லாஹ். நான் நினைத்தால் ஒருவனை வாழ வைப்பேன், நான் நினைத்தால் கொன்று கொன்று செஞ்சு காட்டுகிறான். ஆண் குழந்தை பிறந்தால் அவனுக்கு கோபம் வருதுன்னு சொன்னா உடனே கருவறுத்து கொன்றான். அப்பேற்பட்ட அந்த காட்டு மிராண்டியின் இடத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சத்தியத்தை சொல்லணும், நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படியா, என்ன அத்தாச்சின்னு கேட்டான். இதோ சட்டை பைக்குள்ள கையை விட்டு கையை எடுத்தாங்க, கை பிரகாசமாச்சு. இது மேஜிக்கு, இதை செய்யறதுக்கு என்கிட்ட ஆள் இருக்குதே, கிண்டல் வேற. அதுல யாருக்கு அந்த பிரவுனுக்கு சட்டை பைக்குள்ள கையை விட்டு எடுத்தா கை பிரகாசமாகுது, அல்லாஹ்வுடைய அற்புதம், இது மேஜிக்குங்களா. கைத்தடியை கீழே போட்டார்கள், பாம்பாக மாறுகிறது. இதை செய்வதற்கு என்னிடத்தில் ஆட்கள் இருக்கிறார்கள் என்று வாதம். பல தர்க்க ரீதியான வாதங்கள். அல்லாஹ்வினுடைய பேர் அருளால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜெயித்துக் கொண்டே வருகிறார்கள், ஃபிரௌன் தோற்றுக் கொண்டே வருகிறார். மண்ட கடுப்பாக யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லாரையும் கொன்று குவிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தோழர்கள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இவனும் ஒரு பிளான் போடுறான், அவங்களெல்லாம் கொன்றுருவோம் அப்படின்னு. இந்த விஷயம் வஹீ மூலியமாக தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வருகிறது. அங்கிருந்து அவர்கள் விரைந்து ஓடுகிறார். போற போகக்கூடிய இடம் இந்த உடன்குடிய பள்ளிவாசல் தெருவா, இந்த சந்தில போந்து அந்த சந்தில போனா தப்பிச்சு போயிடலாம் சொல்றது. ஒட்டல் பாலைவனம், இரண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போனாலே எத்தனை பேர் போறாங்க, என்ன வேகத்துல போறாங்க, எப்படி போனா பிடிக்கலாம், அதெல்லாம் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு இடத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் தோழர்களும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து போறாங்க. போகக்கூடிய அந்த தருணத்துல ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள். எதிரே கடல் பீச் வந்துருச்சு, தப்பிக்கணும். திரும்பி பார்த்தா ஃபிரௌன் மிகப்பெரிய ஒரு படையோடு நிற்கிறார். என்ன செய்யறது? சூழ்நிலையை பாத்தீங்களா? இந்த மாதிரியான ஒரு சிக்கலான சூழ்நிலை வருகின்ற பொழுது அந்த தோழர்கள் எல்லாம் புலம்ப ஆரம்பித்தார். என்ன மூசாவே, யா மூசா, இன்னால முத்திரக்குள் வசமாக மாட்டிக்கொண்டோமே, அல்லா நீங்க, மறுமை நீங்க, சொர்க்கம் நீங்க, நரகம் நீங்க, எல்லாத்தையும் நம்பிட்டு தானே என் மனைவி மக்களோட இஸ்லாத்தை கடைசியில பார்த்தா இவன் கொன்றுவோம் போல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சுட்டார். அல்லாஹ்வின் இடத்திலிருந்து வஹி வருகிறது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லா மூசா அனில் ரிப்பி அசாஹில் பஹர், உமது கைத்தடியை கொண்டு கடலை அடிப்பீராக என்று வஹி அறிவித்தோம். அவ்வாறு அடித்ததும் கடல் பிளந்தது, பிளவுண்ட ஒவ்வொரு பெரும் மலை போன்று ஆகிவிட்டது. ஒரு கைத்தடி, அந்த கைத்தடியை வச்சு கடலை அடித்தால் இரண்டாக பிளக்கிறது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவர். ஒரு கைத்தடியை வச்சு ஒரு கடலை பிளக்குமா முடியுமா? மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த அந்த மக்கள் எல்லாம் பார்த்தாங்க இந்த காட்சி. நமக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. கடல் ரெண்டா பிளந்து நிக்குது, ஒரு பக்கம் மலை மாதிரி நிற்கிறது, இந்த பக்கம் மலை மாதிரி நிற்கிறது. ஒரு வேளை நாம் அன்றைய தினத்தில் ஒரு காபிராக, ஒரு காபிராக அல்லது முஷ்ரிக்கீனாக இருந்திருந்தால் இந்த காட்சியை பார்த்த உடனே நாம் என்ன செய்திருப்போம்? அதே இடத்துல கலிமா சஹாபா சஹாதாவை மொழிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள என்ன காரணம்? அந்த மாதிரி அற்புதமான காட்சிகளை பார்க்காமலேயே இன்றைய தினத்திலே ஏகத்துவவாதியாக பள்ளியிலே ஜும்ஆவுல வந்து உட்கார்ந்து. அந்த நேரத்துல அல்லாஹ் நமக்கு நாடி இருப்பானா இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு செயல் அங்க நடக்குது. கடல் ரெண்டா பிளந்து ஒரு பக்கம் மலை, இந்த பக்கம் மலை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் எல்லாரும் போறாங்க. தப்பிச்சு. இந்த முட்டாள் இருக்கிற அந்த பிரவுன் பார்த்த அறிவு வரணும்ல.
எவ்வளவு பெரிய காட்சிங்க, பார்த்தா தோணணும்ல, இது எப்படி நடந்துச்சு, ஒரு மனிதனால முடியுமா அப்படி சிந்திக்கல. இவன் என்ன செய்யறாங்க, தான் மாமியார் வீட்டுக்குள்ள போற மாதிரி டொக்கோட்டாக்குள்ள வந்து குதிரை எடுத்து போறான். என்ன ஆகுது? அல்லாஹ் அவனுடைய தவணையை நிர்ணயிக்கிறான். வெள்ளம் சூடுகிறது, கருநிற முகமுடைய கண்கள் சிவந்த பார்ப்பதற்கு விகாரமான அந்த வானவர்களை பார்த்த உடனே யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று கத்தினான், கதறினான். முட்டாளே, இப்பதான் உனக்கு அறிவு வருமா? எனினும் உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு நீ ஒரு அத்தாட்சியாக இன்றைய தினம் உன்னுடைய வெற்று உடலை நான் பாதுகாப்பேன். அன்னைக்கு முடிஞ்சான் கதை. மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கிடையாது. உயிர் தொண்டை குடியை அடைகின்ற நேரத்துல அந்த வானவர்களை பார்த்ததற்கு பின்னால் இதுதான் சத்தியமான வார்த்தை வேண்டும் என்று ஒரு அடியார் கையேந்தினால் அந்த பாவ மன்னிப்பு கிடையாது என்று அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே ஒரு வானவர் வருவார், மலக்குல் மவுத். கெட்ட ஆத்மாவே அல்லாஹ்வினுடைய கோபத்தின் பக்கமும் அல்லாஹ்வினுடைய இழிவின் பக்கமும் வெளியேறு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த ரூஹ் வெளியேறாது என்றார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு. பிறகு அந்த வானவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய உயிர்களை நீங்களே போக மேல கீழே மேல கீழே ஓடிக்கிட்டே கிடக்கும். பிறகு வானவர்கள் அவர்களுடைய கரங்களா, அவர்களுக்கு என்று ஒரு கரம் இருக்கும், இப்படியெல்லாம் இருக்காது. அவர்களுடைய கரங்களை வைத்து மலையை அடித்தால் மலை சுக்குநூறாக வெடித்து சிதறி விடுவே. அப்பேற்பட்ட கரம் வலிமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறானா இல்லையா? அந்த வானவர்கள் முகத்திலும் முதுகிலும் ஓங்கி அடிப்பார்கள். பீச்சு கொண்டு வெளியே வரும் என்றார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்திலே விரிக்கக்கூடிய அந்த விரிப்பை எடுத்து வருவார்கள். இந்த ரூஹை அதில் வைப்பார்கள். அது துர்நாற்றம் அடிக்கும், துர்நாற்றம் அடிக்கும். எடுத்துக்கொண்டு முதல் வானத்திற்கு செல்வார். அந்த வானத்தில் இருக்கக்கூடிய அந்த வானவர் கேட்பார், இது என்ன துர்நாற்றம், இது என்ன கெட்ட நாற்றமா இருக்குது, இது பூமியில் வாழ்ந்த ஒரு கெட்ட அடியானுடைய ரூஹ் என்று அங்கே சொல்லப்படும். அப்படியா, உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய அருள் வாயில்கள் திறக்கப்பட மாட்டாது என்று அவர்கள் சொல்லிவிடுவார்கள். பிறகு வானத்தில் இருந்து ஒரு ஓசை வரும், எனது அடியானை சிஜீன் என்று சொல்லக்கூடிய கெட்டோர்களை பதிக்கும் இடத்திலே பதித்து விடுவார். இல்லை என்ன எங்க நல்லவர்கள், சிஜீன் சொன்னா கெட்டடியான், கெட்ட ரூ அங்கே பதிக்கப்படும். அந்த இதெல்லாம் தெரியாது நம்ம மக்களுக்கு, இதெல்லாம் தெரியாது. எல்லாம் பாய் நல்லா தான் இருந்தாரு, நெஞ்சு வலின்னு சொன்னாரு, ஹாஸ்பிட்டல் போறவங்க முடிஞ்சு போச்சு. நல்லடியானா கெட்டடியானா தெரியுது. நேரமாச்சு போய் வாப்பாவை போய் எழுப்பு, உமாவை போய் எழுப்பு, எங்க போய் எழுப்புறது? அதான் முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு.
இதுல புத்திசாலித்தனமான ஒரு கேள்வி வரும். பாய் பாய் நம்ம எங்க இருக்கு தெரியுமா? பாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கிறோம். பாய் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு குண்டு வெடிச்சிச்சுன்னு சொன்னா உடல்கள் சின்ன பின்னமாக சிதறி விடுமே. ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் இருந்தா தட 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 எல்லாத்தையும் கொண்டு வரலாம். அந்த மாதிரி இடத்துல இருக்கிறோம். இந்த நேரத்துல வந்து நல்லா இருக்குமாவே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தின் பக்கமும் அல்லாஹ்வுடைய மனம் வெளியே இருக்குது. இது என்ன பாய், இது நம்ம மாதிரியா? நம்ம எப்படி இருக்கிறோம் பாய், என்ன பாய் அப்படின்னு சொல்லி யாருக்காவது ஒண்ணு பார்த்தா அவர் ஷைத்தான ரஜீம், அல்லாஹ்வின் இடத்திலே சைத்தான் இடத்துல இருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் மனிதனுடைய கணக்கு கிடையாது, இது அல்லாஹ்வினுடைய கணக்கு. மனிதனுடைய கணக்கு இருக்குல்ல, உதாரணத்துக்கு சொல்றேன் நீங்க புரிஞ்சுக்கணுன்றதுக்காக. பாய் ஒரு செகண்ட் இந்த வேலையை செஞ்சு முடிச்சாரு பாய், கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இதை முடிச்சிருவேன் பாய். இதுதான் நம்மளுடைய அதிகபட்ச குறுகிய நேரம். இனி ஒரு குறுகிய நேரம் இருக்கு. என்ன தெரியுமா? இந்த ஓட்ட பந்தயத்தெல்லாம் நடப்பாங்க. இதுதான் மனிதனுடைய குறுகிய நேரம் கண்டுபிடிப்பு. அல்லாஹ்வினுடைய நேரம் என்ன தெரியுமா? இன்னைக்கு மருத்துவ உலகம் விஞ்ஞான உலகம் சொல்லுகிறது, அற்பம் அற்பமாக கருதக்கூடிய ஒரு கொசு இருக்குல்ல, கொசு, கொசுவை உதாரணம் கூற அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். அப்பேற்பட்ட அந்த கொசு இருக்குல்ல, திடகாத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் கொசு ஒரு வினாடிக்குள்ளாக தனது ரெக்கையை அறுநூறில் இருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் மேலையும் கீழே மாற்றி அசைத்து முடிஞ்சு. எவ்வளவு? அறுநூறுல இருந்து தொள்ளாயிரம் சாத்தியமா? மேல கீழே மேல கீழே மேல கீழேன்னு சொல்லிட்டு தொள்ளாயிரம் வரைக்கும் அதை ஆட்டி அசைத்து விடுது என்று சொன்னால் இதை செய்ய வைத்தது யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவன் இதற்குள்ளாக வானவர்களை இறங்கி இருப்பான், அவன் பேசி இருப்பான், வானவர்கள் பேசி இருப்பார்கள். அது என்ன மொழி என்று அந்த அடியானுக்கு புரிந்திருக்கும். அந்த ரூஹை எரிப்பதற்கு அவ்வளவு நேரம் தேவையில்லை. இப்படின்றதுக்குள்ள எல்லா வேலையும் வேலையும் முடிச்சிருவான். நமக்கு தெரியாது, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. குழந்தைங்க போய் ஆட்டுவாங்க, அசைப்பாங்க, ஒண்ணும் பேச்சு இல்ல மூச்சு இல்ல. ஓடி வந்து உமா கிட்ட சொன்னா உமா போய் இருப்பாங்க, யாருமே எந்திரிக்கல. உடனே ஆண்களுக்கு போன் பண்ணா பக்கத்து தெருவுல இருந்து கடை இருந்தா அப்படி நேரம் வராங்க. விஷயம் தெரிஞ்சவரா இருந்தா வந்தா நேரா வந்து பாக்குறாரு. பார்த்த உடனே அப்படியே படுத்த படுக்கையே கிடக்குறாரு. நாடியை முடிச்சு பாக்குறாரு, கழுத்துல கையை வச்சு பாக்குறாரு, துடிப்பு இருக்குதா அப்படிதானே பார்க்கணும். கொஞ்சம் புத்திசாலியா இருந்தா என்ன செய்வாங்க? கண்ணு இருக்கிற கண்ணு ஓபன் பண்ணி டார்ச் அடிப்பாங்க. மருத்துவர்கள் பார்ப்பது போல உயிர் இருந்தால் அந்த கருவிழி சுருங்கும் தெரியும். உயிர் உயிர் இல்லை, அது அப்படியே இருக்கும். அப்ப எத்தனை மணி நேரம் ஆகிருக்கும் கூட கணிக்க கணிக்க தெரியாது மருத்துவர். எந்தவித அசைவும் இல்லையா, நேரா வருவாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அல்லாஹ்விற்குரிய அல்லாஹ்விற்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து வேலை என்ன தெரியுமா? நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய முதல் ரூம் இருக்குல்ல, அதுல இருக்க சோஃபா, பெஞ்சு, சேரு, பீரோ எல்லாத்தையும் உள்ள போட்டுட்டு பீரோல இருந்து பழைய வேட்டி எடுத்து அடிக்கடி அடிக்கடி மேல கொண்டு வந்து முன்னால போட்டாச்சு. மக்கள் பார்க்கணும்ல, அண்டை வீட்டுக்காரரும் வந்து பார்த்து போகணும். வாய் நல்லா தான் இருக்காரு. வாசல் நின்னு பேசுறாரு, பேசினாரு தானே போயிட்டாரு, என்ன செய்ய முடியும்? கொண்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? நமக்கு எதிராக நம்மளுடைய உறவினர்கள், மனைவி, மச்சான், மாமன், சொந்தம் பந்தம், அண்டை வீட்டுக்காரர்கள், ஜமாத்தார்கள், நண்பர்கள் அனைவருமே சேர்ந்து ஒரு சதித்திட்டம் தருவார். என்ன சதித்திட்டம் தெரியுமா? இந்த ஜனாதாவை அதுக்கு முன்னால வரைக்கும் நான் யார்? ஷான் பாஷா, அப்துல்லா, சைஃபுல்லா, ஏதோ ஒரு பேர். ஆனால் இப்ப ஜனாதா, மையத், மவுத் எப்படி எடுக்கலாம்? லொஹர், அசர், மகரிப் இதுக்குள்ள எடுத்துடலாம். இப்படியா? வீடு என்னுடையது, லட்சக்கணக்கில் போட்டு நான் தான் கட்டுனேன், கடுமையான உழைப்பை போட்டு வீடை கட்டி வச்சுட்டேனே, வீடு இருக்குது, அதுக்குள்ள இருக்க பணம் அங்க என்னோட அது, பேங்க் புக் இருக்கு, அது உள்ள பேங்க் பேலன்ஸ் என்னுடையது, வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய வாகனங்கள் என்னுடையது, எல்லாத்தையும் எல்லாருமே அபகரிப்பதற்காக தயாராகி விட்டார்கள். யாரையும் குறை சொல்லல, இதுதான் நிதர்சனமான உண்மை. யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. எனக்கு இல்லாத உணவு எல்லாத்தையும் எடுத்துக்கொள்வதற்கு மற்ற மக்கள் வந்து விட்டார்கள். அடுத்து என்ன? வீட்டுக்கு வெளியில வந்து சாமியான கட்டிடுவாங்க, சேரை கொண்டு வந்து வச்சிருவாங்க, டீ கேட்டு வரவங்க போறவங்களுக்கு எல்லாம் டீ கொடுக்கறதுக்காக. எத்தனை மவுத் வீட்டுல பார்த்திருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு வினாடி இந்த நிமிடம் நான் மயக்கப்பட்டு கீழே விழுந்து விட்டேன் என்று சொன்னால் அருகில் இருக்கக்கூடியவர் என்னை வந்து ஆட்டுகிறார், அசைக்கிறார், தண்ணீர் எடுத்து தெரிகிறார், எந்த வித அசைவும் இல்லை என்று சொன்னால் இதே ஜும்மா நேரத்தில் என்னுடைய ஜனாதாவை ஓரமாக வைத்துவிட்டு ஜும்மா தொழுகை முடிந்ததற்கு பின்னால் நீங்கள் எல்லாம் இவர் யார், இவருடைய ஜனாதாவை எங்க கொண்டு போகணும், அதை பத்தி பேசிட்டு புரியுதா? இதுதான் நம்மளுடைய நிலை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, ஐனமா தகுனு யுத்ரிக்குமுல் மவுத், நீங்கள் எங்கிருந்த போதிலும் மரணம் உங்களை வந்து அழைத்தீர்கள். வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, நீங்கள் கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனினுடைய வாயிலாக நமக்கு உபதேசம் செய்கிறார். நாம் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் மரணம் என்பது நம்மளுக்கு வந்து அடைந்தே தீரும். நாத்திய கொள்கை உடையவர் கூட இது நடக்கும். ஆனால் மனது ம- மனிதனானவன் மனதை இருக்கிறார். எனக்கு வயசு ஐம்பது தான் ஆச்சு, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் இருப்பேன், தப்பு. எனக்கு எழுபது தாங்க ஆச்சு, இன்னும் ஒரு முப்பது வருஷம். எனக்கு நாற்பது தான், இன்னும் ஒரு அறுபது வருஷம். இல்ல, வாய்ப்பு கிடையாது.
இப்போ உயிரோடு இருக்கிறோமா இந்த நிமிஷம், இது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. அடுத்த வினாடி இந்த ஜும்மா தொழுகை முடித்து விட்டு வெளியே செல்வோமா, அது உயிரோடு செல்வோமா என்பது கிடையாது. அதுக்கு நிச்சயம் கிடையாது. போனா அல்ஹம்துலில்லாஹ், இல்லைன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்மளுடைய வீட்டு வாசல்ல மக்கள் எல்லாம் பார்ப்பதற்காக நமக்காக தயாரிக்கப்பட்ட அந்த பள்ளிவாசலிலிருந்து கொண்டு வந்த இங்க சந்தாலாம் கட்டுறீங்களா பள்ளிவாசலுக்கு? அங்கெல்லாம் கட்டுவாங்க. நீலகிரி மாவட்டத்துல பள்ளிவாசல்ல சந்தா கட்டுவாங்க. எதுக்கு தெரியுமா? மௌத்தா போனதுக்கு அப்புறம் சந்தூக்கு வந்து வீட்டுல வைக்கணும். அந்த மரணம் கஃனிட்டு ஜனாதாவை தூக்கக்கூடிய எல்லா வேலையும் அந்த ஜமாத்தார்கள் செய்வாங்க. முன்னால சந்தா கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வழக்கம் இங்க இருக்கா இல்லையான்னு தெரியல. இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஒரு செல்வந்தராக இருந்தாலும் நம்ம என்ன செய்யறது இல்லை அப்படின்னு சொன்னா, பாய் நான் எப்படியோ மௌத்தா போயிடுவேன்னு நினைக்கிறேன், எனக்காக கபஸ்தான்ல இந்த இடத்துல போட்டு ஒரு வேலை நான் ஒரு வேலை இன்ஷா அல்லாஹ் இப்படி இருந்தா என்னுடைய ஜனாதா உங்களுக்கு கிடைச்சிருச்சு சொன்னா இந்த இடத்துல எனக்காக ஒரு கபர் வெட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்லியிருப்போமா? வாய்ப்பு இல்லை. ஏன்? ஆதமுடைய சந்ததிக்கு நீண்ட நாள் வாழ வேண்டும் என்கிற ஆசை, பொருளாதாரத்தின் மீது உள்ள ஆசை, அவர்களுடைய வாய் மண்ணை கப்புகின்ற வரை அவர்களை விட்டு போகாது என்றார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரணமா அந்த வார்த்தை வரவே வரவே வரவே. இதுதான் யதார்த்தம். சரி, அது இருக்கட்டும். நம்முடைய ஜனாதாவை குளிப்பாட்டுவதற்காக வீட்டுக்குள்ள இருந்து வெளியே எடுத்து வராங்க மறைவுக்கு பின்னால். இங்க எல்லாம் எப்படி அண்டாவுல சுடுதண்ணியா? நீலகிரி மாவட்டம் ரொம்ப குளிரா இருக்கும். அதனால என்ன செய்வாங்கன்னு சொன்னா அண்டாவுல தண்ணியை சூடு வைப்பாங்க. உடல் வந்து உடல் இருக்குல்ல, உயிரோடு இருக்கின்ற பொழுது எப்படி தண்ணி வந்து பட்டா தெரியுமோ, அந்த உடல் தாங்குமோ அந்த அளவுக்கு சூடு வைப்பாங்க. வச்சு வெளாவி அந்த ஜனாதாவை அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கற்றுத் தந்தார்களோ அந்த அடிப்படையில் அழகிய முறையிலே குளிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி இங்க இருக்கா என்னன்னு தெரியல. இங்க என்ன சுடுதண்ணியா பத்து தண்ணியா வேற என்னன்னு தெரியல. இருந்தா அல்ஹம்துலில்லாஹ். அது இழந்த இலை போடுவார்கள், கற்பூரத்தை போடுவார்கள், அது வாசனை திரவியங்களை போடுவார்கள். பிறகு நமக்கென்று தயாரிக்கப்பட்ட கஃன் ஆடை வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். என்னைக்கு போட்டோம்? ஒரு அண்டா தண்ணியெல்லாம் குடிக்கிறது குடிச்சது கிடையாது. ஒரு பக்கெட் தண்ணி இருந்தா போதும். ஆனா இங்க அண்டால ரொம்பது கஃன் ஆடை வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, மேல இருந்து கீழே வரைக்கும். என்னைக்கு போட்டோம்? அப்படியெல்லாம் போடலையே. ஆனா நமக்கு பளிச்சுன்னு இருக்கணும், வெள்ளை வெள்ளைன்னு கொண்டு வந்து வைப்பாங்க. அல்லாஹ்வினுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்ததின் அடிப்படையிலே அந்த கஃன் இட்டு அந்த ஜனாதாவை கொண்டு வந்து அந்த அத்தரை போட்டு வச்சிருப்பாங்க பாருங்க. மையத்துக்கு என்று ஒரு அத்தர் இருக்கு, ஒரு வாசனை இருக்குல்ல, மௌத்துக்குன்னு ஒரு வாசனை இருக்குங்க. அதை தவிர வேற எதுவுமே பயன்படுத்த மாட்டாங்க. புரியுதா? கொண்டு வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா இங்க ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கும். இரண்டு சகோதரர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கு. தம்பி, நீங்க ஜானி பாயோட பையன் தானே? ஆமாங்க. ஆஹ் எப்படி இருக்கிறார் உங்க அப்பா? அவரு மௌத்தாயிட்டாங்க.
இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? நான் திருப்பூர்ல பனியன் கம்பெனி. அப்படியா? இது குழந்தையா? இது வந்து என்னோட குழந்தை. அப்படியா? மாஷா, நம்ம குழந்தைகள் ஆயிடுச்சா? உங்க தம்பி? ஆஹ் தம்பி இருக்கிறாரு, அவருக்கு இந்த பொண்ணை பார்த்துட்டு அவரும் திருப்பூர்ல தான் வேலை செய்றாரு. அப்படியா? ஓ, வயசு எவ்வளவு? அவருக்கு ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு. ஒரு நிமிஷம், என்னன்னா இது பாருங்க, இந்த தம்பி பொண்ணு எங்க நான் ஜனாதாவை கிடக்குறேன், என்னை கஃனிட்டு படுக்க வைத்திருக்கிறார்கள். இங்க ஊர் யாருக்கு என்ன பத்தி கவலை கிடையாது. அவங்களுடைய வேலை தான். நிலைமை புரியுதா? எத்தனை மவுத்து வீட்டுக்கு நம்ம போயிருக்கிறோம், எந்தெந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடந்துட்டு. யாருக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. இருக்கிறதா போயிட்டு அவ்வளவுதான். ரன் ஆயிட்டு இருக்குது, ஆயிட்டே இருக்கும். வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கும், சாப்பிடறவங்க சாப்பிட்டுருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க, வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். யாருக்கு எதை பத்தி அவங்க வாழ்க்கை அவங்க போய்கிட்டே இருக்கும். நான் மட்டும்தான். பிறகு என்ன, அங்க ஒரு கதாநாயகன் இருப்பார். அந்த எந்த ஒரு மவுத்து வீடா இருந்தாலும் ஒரு கதாநாயகன் இருப்பார். நீங்க போய் பாருங்க மவுத்துல. ஆஹ் ஜனாதாவை குளிப்பாட்டி வாங்க, வந்து பாக்குறவங்க வந்து பாருங்க, ஆண்கள் எங்க பாக்குறாங்க, பெண்கள் எப்படி வாங்க, நிக்காதீங்க, வாங்க, பார்த்தா பார்த்து போயிட்டே இருக்கு. கேக்குற இந்த சத்தம் இப்படி யாராவது ஒருத்தர் சொல்லுவார் பாருங்க, நிக்காதீங்க, போங்க போங்க, அடுத்த ஆள் வரட்டும் பாருங்க, பை பை போங்க, அடுத்த இப்படி வாங்க. இதுதான் யதார்த்தமா. வந்து பார்ப்பாங்க, குடிப்பாங்க, போவாங்க. பிறகு என்ன, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா ஷஹாதா தூக்குவாங்க. இதான காரியம் தான். அங்கிருந்து அப்படியே எடுத்துட்டு போவாங்க. அது நல்ல அடியானாக இருந்தால் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை விரைந்து எடுத்து செல்லுங்கள், விரைந்து எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதே கெட்டடியானாக இருந்தால் என் கை சேதமே, என்னை எங்கே கொண்டு செல்லுகிறீர்கள், என்னை எங்கே கொண்டு செல்லுகிறீர்கள் என்று சத்தம் கதறும். இதனுடைய சத்தத்தை மனிதர்களையும் ஜின்களையும் தவிர அனைத்து ஜீவராசிகளும் செவியும், மனிதர்களும் ஜின்களும் செவியுற்றால் மூச்சையாகி கீழே விழுந்து விடுவான். அவ்வளோ பெரிய சத்தம் அந்த மையத்தினுடைய அந்த ரூஹிலிருந்து வரக்கூடிய சத்தம். அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் கேட்காது. வேகமாக எடுத்துட்டு போக சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போனா நமக்கென்று இறுதியாக தயாரிக்கப்பட்ட மூணு அடி அகலம், மூணு அடி ஆறு அடி நீளம், ஆறு அடி ஆழத்துல ஒரு மண்ணறை. எந்த இடத்துலன்னு யாருக்குமே தெரியாது. தயாரா வச்சிருப்பாங்க. தலை பக்கத்துலயும் கால் பக்கத்துலயும் நல்லா இழுத்து ஜனாசாவை அப்படியே இறக்குவாங்க. கீழே கபருக்குள்ள ஒருத்தர் இறங்கி இறக்குவாங்க. ஒரு குளிச்சு படுக்க வைப்பாங்க. வலது பக்கமா அப்படியே உள்ள குழி தோண்டி ஒரு பக்கமா எடுத்து அதுல ஜனாதா குச்சி பலகை போட்டு பாயை போட்டு மண்ணை போட்டு அங்கிருந்து மக்கள் கிளம்புகின்ற நேரத்துல நாற்பது அடி எடுத்து வைத்தால் அதனுடைய சத்தத்தை அந்த மைய செவியுறும் என்றார்கள் அல்லாஹ். யோசித்து பாருங்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மன்னரையை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் தனது தாடி நனைகின்ற அளவுக்கு தேம்பி தேம்பி அழுவார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், தோழரே, அல்லாஹ்வினுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் இப்படி அழுதது கிடையாது. நரகத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், இப்படி அழுதது கிடையாது. மன்னரையை சந்திக்கின்ற பொழுது நீங்கள் இவ்வாறு அழுகிறீர்களே, என்ன காரணம் என்று அவர்கள் சொல்கிறார்கள், மறுமையினுடைய முதல் நிலை இந்த மண்ணறை. ஒரு அடியான் மண்ணறையில் வெற்றி அடைந்து விட்டால் மறுமையிலே அவர் வெற்றி அடைந்து விடுவார். ஒரு அடியான் மண்ணறையில் தோல்வி அடைந்து விட்டால் மறுமையில் அவர் தோல்வி அடைந்து விடுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான் செவியுற்றிருக்கிறேன், அதை நினைத்து நான் அழுகின்றேன் என்றார்கள் அந்த சஹாபி. யோசித்து பாருங்கள். ஏதோ கபர்ஸ்தான் பக்கத்துலதான் இருக்குது, அதை கடந்துதான் வியாபாரத்துக்கு தொழிலுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கு. நீங்கள் அதிக அதிகமாக மன்னரை சந்திங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முடிஞ்சு அடுத்த வாழ்க்கை ஆரம்பிக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காலகட்டத்தில் அதை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த துஆவை முடிக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.